பக்தியும் கர்மமும். நாம் எல்லோரும் இப்பொழுது என்ன என்ன காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறோமோ அவற்றையெல்லாம் ஈஸ்வரார்ப்பணம் பண்ணிவிட்டால் அதிலிருந்து நமக்கு ஈஸ்வர அனுக்கிரகம் கிடைக்கும். நாம் ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டே இருக்கிறோம். ஒன்றும் செய்யாமல் ஒரு க்ஷணம் கூட இருப்பதில்லை. உடம்பாலே பல காரியங்கள் செய்வது மட்டும் அல்ல, மனசாலே எப்பொழுதும் ஏதாவது ஆலோசனை செய்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய காரியங்களையெல்லாம் ஈஸ்வரனுக்கு அர்ப்பணம் பண்ண வேண்டும் என்றுதான் உடம்பாலே அவன் கோயிலுக்குப் போவதும் அவனுக்கு அர்ச்சனை பண்ணுவதும் வேதத்தால் விதிக்கப்பட்ட கர்மானுஷ்டானங்களை செய்வது என்று விதித்திருக்கிறார்கள். இப்படியே மனசினுடைய வேலையை ஈஸ்வரனுக்கே அர்ப்பணம் செய்ய மனசினால் அவனை சதா தியானம் செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எதைச் செய்தாலும் அது பகவானுக்கே என்று மனப்பூர்வமாக அர்ப்பணம் செய்துவிட்டால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று பகவானே சொல்லியிருக்கிறார். பகவான் நமக்கு உடம்பை கொடுத்திருக்கிறார். அதனால் பசி இருக்கிறது. பசிக்கிற போது ஆகாரம் போட்டாக வேண்டும். மழைக்கு வெயிலுக்கு தங்க இந்த உடம்பிற்கு ஒரு நிழல் வேண்டும். பிராணிகள் மாதிரி இல்லாமல் மானம் என்பது இருக்கிறதல்லவா? மானத்தை காப்பாற்ற ஒரு வஸ்திரம் இந்த உடம்பிற்கு வேண்டியிருக்கிறது. அன்னம், வஸ்திரம், வீடு இவை மூன்றும் அவசியமாக வேண்டியிருக்கின்றன. இவற்றுக்காக ஏதாவது ஒரு காரியம் செய்து கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. இவை மூன்றும் தேவையில்லை என்றால் மனுஷ்யன் ஒரு காரியமும் செய்ய வேண்டியதில்லை. அந்த காலத்தில் இந்த மூன்றையும் துறந்துவிட்டு இருந்த மகரிஷிகள்தாம் காரியம் எதுவும் செய்யாமல் இருந்தார்கள் என்று தெரிகிறது. இப்போதும் அப்படி இரண்டொரு ஞானிகளாவது இருப்பார்கள், நமக்கு தெரியாது. ஒரு காரியம் செய்து அதனால் அவர்களுக்கு ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை. அப்படி இல்லாமல் ஏதாவது ஒரு காரியம் செய்கிறார் என்றால் அவன் ஞானி அல்ல என்று அர்த்தம். அன்னம், வஸ்திரம், நிழல் இவற்றுக்காக நாம் ஒரொரு காரியத்தை செய்து கொண்டிருப்பதனால் துக்கப்படுகிறோம். துக்கம் போய் சதா ஆனந்தமாக இருக்க வேண்டுமென்றால் நாம் செய்கிற காரியங்களையெல்லாம் முதலில் ஈஸ்வரார்ப்பணம் செய்ய வேண்டும். ஈஸ்வரனுடைய அனுக்கிரகம் கிடைத்துவிட்டால் அப்புறம் நாம் ஒரு காரியமும் செய்யாமல் ஆனந்தமாக இருக்கலாம். ஈஸ்வரனுடைய அனுக்கிரகத்தை நாம் அடைகிற வரையிலும் இம்மூன்றையும் நம்மால் விட்டு இருக்க முடியாது.
அதற்காக பல காரியங்களை செய்யும்படிதான் இருக்கும். ஆனால் செய்கிற காரியங்களை சுத்தமாகவும் சித்த சுத்தியோடு தர்மமான முறையில் செய்ய வேண்டும் என்றால் ஈஸ்வர பக்தி எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதற்காக நான் பக்தி மாத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்கிறேன் என்றால் பிரயோஜனம் இல்லை. ஒரு எஜமானனிடம் இரண்டு ஆட்கள். ஒருவன் சதா எஜமானனை ஸ்தோத்திரம் பண்ணிக் கொண்டிருக்கிறான். மற்றொருவன் எஜமானனிடம் அன்பில்லாமல் தன் கடமை மாத்திரம் அவனுக்கு வேண்டிய வேலைகளை செய்து கொண்டே இருக்கிறான். எஜமானன் முட்டாளாக இருந்தால் தன்னை எப்பொழுதும் ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருக்கிற வேலைக்காரனிடம் பிரியமாக இருப்பான். மிகவும் புத்திசாலியாக இருந்தானோ அவனுக்கு கூலிக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறவனிடம் பிரியம் இருக்காது. சதா ஸ்தோத்திரம் என்று பண்ணுகிறவனிடமும் பிரியமிருக்காது. பக்தியோடு அவனுடைய காரியம் தன் காரியம் என்று பேதமில்லாமல் எல்லாம் அவனுக்காகவே ஒரு குறையும் இல்லாமல் பிரியமாக காரியங்கள் செய்து கொண்டிருப்பவனிடம் அதிக வாத்சல்யம் வைப்பான். அப்படி ஈஸ்வரன் ஒரு நல்ல எஜமானன். அவன் புத்திசாலி. அவனை நாம் எப்பொழுதும் ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருந்தாலும் திருப்தி செய்ய முடியாது. அவன் சொன்ன வேலையை செய்யாமல் அவனை புகழ்ந்து கொண்டிருந்தால் அவன் சந்தோஷப்பட்டு நமக்கு அனுக்கிரகம் செய்ய மாட்டான். நாம் ஸ்தோத்திரம் பண்ணி அவனுக்கு ஆக வேண்டியது ஒன்றுமில்லை. அது அவனுக்கு கௌரவமும் இல்லை, அகௌரவமும் இல்லை. அம்மாதிரியே நாம் கர்மாக்கள் செய்து அவனுக்கு ஆக வேண்டியது ஒன்றுமில்லை. நம்முடைய சித்த சுத்திக்காக தான் ஈஸ்வரனே அநேக கர்மாக்களை விதித்திருக்கிறான். அதாவது நித்தியப்படி ஸ்நானம், சந்தியை, ஜபம், ஹோமம், தேவ பூஜை, ஆதித்யம் இப்படி ஆறு கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஆறு காரியங்களை செய்து கொண்டிருந்தால் அவற்றில் எல்லாம் அடங்கிவிடுகின்றன. ஈஸ்வரானுக்கிரகம் நமக்கெல்லாம் கிடைத்துவிடும். நமக்கு விதித்துள்ள நித்திய கர்மானுஷ்டானங்களை ஒவ்வொரு நாளும் தவறாது பண்ண வேண்டும். ஸ்நானம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று சாஸ்திரங்களிலே சொல்லியிருக்கிறதோ அப்படி பண்ணினால்தான் ஆத்ம சுத்தி ஏற்படும். வெறும் சோப்பை மட்டும் தேய்த்தால் உடல்தான் சுத்தியாகும். அவரவர்களுக்கு சில மந்திரங்கள் இருக்கின்றன. ஒன்றும் தெரியாது என்றால் ராமா கிருஷ்ணா என்றாவது சொல்லிக்கொண்டு ஸ்நானம் பண்ண வேண்டும்.